தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். சிரார்த்தம் என்பது வெறும் கர்மகாண்டமா இல்லை அதுவே தர்ம விஞ்ஞானமா? அந்த தொடரில் இன்றைக்கு பத்தாவது பகுதி. இன்றைக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது நம்ம மனதில் எழக்கூடிய பல கேள்விகளுக்கான விடைகள் இன்றைக்கு நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். அதில் முக்கியமாக வந்து சிரார்த்தத்தில் பித்ருக்களுக்காக அர்ப்பணிக்கப்படும் அந்த பிண்டம் அன்னம் அவர்களை எவ்வாறு சென்று அடைகிறது? இது பலர் மனங்களையும் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு கேள்வி. சிரார்த்தத்தின் மூலம் பித்ருக்களுக்கு எவ்வாறு சத்கதி கிடைக்கிறது? இது போன்ற பல முக்கியமான கேள்விகளுக்கு வந்து நம்ம இன்றைக்கு விடைகள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதில் முதலாவது கேள்வி வந்து சிரார்த்தத்தினுடைய அதி தேவதை யார்? இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு அதி தேவதை, அதிஷ்டான தேவதை அப்படின்னு ஒரு தேவதை கூறப்படுகிறது இல்லையா? அது போன்று இந்த சிரார்த்தத்தினுடைய சிரார்த்தம் சம்பந்தப்பட்டமான அந்த பித்ருக்களினுடைய அதிஷ்டான தேவதைகள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவை வந்து வசு, ருத்ர, ஆதித்ய அப்படின்ற அந்த தேவதைகள் வந்து கூறப்படுகின்றன. சிரார்த்த மந்திரங்கள் மற்றும் விதி மூலம் இந்த தேவதைகளுடன் தொடர்பு ஏற்படுகிறது. இரண்டாவது என்ன அப்படின்னா, எந்த நோக்கத்தோடு நம்ம வந்து சிரார்த்தம் செய்கிறோமோ, அதாவது எந்த இறந்தவருக்காக சிரார்த்தம் செய்கிறோமோ அவர் வந்து வசுக்களுடன் சேர்க்கப்படுகிறார். அந்த இறந்தவனுடைய தாய் தந்தையர் வந்து ருத்ர கணங்களுடன் சேர்க்கப்படுகிறார். அதே போல இறந்தவனுடைய தாத்தா பாட்டி ஆகிய வம்சத்தினர் வந்து ஆதித்ய கணங்களுடன் சேர்க்கப்படுகிறார். அதாவது பித்ரு, பிதாமக, பிரபிதாமக, அதே போல மாதா, பிரபிதாமயி, பிரபிதாம பிதாமயி பிரபிதாமயி ஆகியோர் வந்து அவர்களுடைய பிரதிநிதிகளாக இந்த வசுக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள் அந்த தேவதைகள் வந்து கருதப்படுகிறார்கள். அதனால அந்த அன்னம் பிண்டம் வந்து அதை கொண்டு செல்லும் ஒரு பிரதிநிதியாக இந்த வசு ருத்ர ஆதித்யர்கள் வந்து செயல்படுகின்றனர். அதனால அவர்கள் தான் வந்து இந்த சிரார்த்தத்தினுடைய அதிஷ்டான தேவதையாக கருதப்படுகின்றனர். அடுத்து பலர் மனங்கள்ல வந்து எழக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சிரார்த்தம் செய்வதனால வந்து இந்த பித்ருதோஷ கஷ்டங்களிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த பாதுகாப்பு எப்படி ஏற்படுகிறது, அதனுடைய அந்த செயல்முறை செயல்பாடு என்ன அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளலாம். இப்போ சிரார்த்தத்தின் மூலம் உண்டாகும் சக்தி வந்து இறந்தவரின் உடலில் சேர்ந்துள்ள அந்த திரிகுணாத்மக சக்தியை போன்றது. திரிகுணம்னா அந்த சத்வ ரஜ தம அந்த சக்தியை போன்ற ஒரு சக்தி. அதனால குறைந்த நேரத்திற்குள் சிரார்த்தத்தினால உண்டாகும் இந்த சக்தியினுடைய பலத்தினால லிங்க தேகமானது அந்த மிருத்யுலோகத்தை தாண்டி பித்ரு லோகத்துக்கு செல்கிறது. இப்ப மிருத்யுலோகம் என்பது வந்து அந்த பூலோகம், புவர்லோகம் இதற்கு இடையில் உள்ள லோகம்தான் வந்து அந்த மிருத்யுலோகம். அதனால அதை கடந்து செல்ல முடிகிறது. அந்த மிருத்யுலோகத்தை வந்து அந்த லிங்க தேகம் கடந்து சென்ற பிறகு அது வந்து மறுபடியும் பூலோகத்திற்கு வருவதில்லை. அது அதனால கஷ்டம் தருவதற்கு மறுபடியும் அந்த பூ பூமிக்கு வந்து அந்த வம்சத்தினருக்கு அது கஷ்டம் தருவதில்லை. இதிலிருந்து அந்த சிரார்த்த கர்மா பண்றது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது தெரிகிறது. அதாவது அவர்கள் வந்து அந்த மிருத்யுலோகத்தை தாண்டி செல்வதனால மறுபடியும் அவர்கள் வந்து பூமிக்கு வந்து அந்த வம்சத்தினருக்கு கஷ்டங்களை அளிப்பதில்லை. இதனால வந்து சிரார்த்தம் மிகவும் மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இப்ப உலகப்பற்று ஆசைகளில் மாட்டிக்கொள்ளும் லிங்க தேகம் ஒருவருடைய சாதனையில வந்து தடைகளை ஏற்படுத்தி சாதனையிலிருந்து விலகச் செய்யக்கூடும் அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த சிரார்த்தம் செய்வது எவ்வளவு நமக்கு வந்து அந்த பாதுகாப்பை ஏற்படுத்துகிறது, கஷ்டங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது அப்படின்றது நமக்கு புரிய வருகிறது. அடுத்து அடுத்து ஒரு கேள்வி, சிரார்த்தத்தின் மூலம் பித்ருக்களுக்கு வந்து எவ்வாறு சத்கதி கிடைக்கிறது? ஏன்னா அவர்களுக்கு வந்து சத்கதி கிடைக்கிறது அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அதற்காக சிரார்த்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்ப சிரார்த்தத்தினால முதல்ல வந்து அதனால உச்சரிக்கப்படும் அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள், இரண்டாவது பிராமணர்களுடைய ஆசீர்வாதம், மூன்றாவது மற்ற உறவினர்களுடைய நல்வாழ்த்துக்கள், அதோட நான்காவது வந்து அந்த பிண்டதானம் போன்ற அந்த கர்ம காண்ட விதிகள் ஆகியவை வந்து ஒரு தனித்துவ பரிணாமத்தை ஏற்படுத்துகின்றது.
இந்த பரிணாமங்களை வந்து நம்ம தர்க்க ரீதியாக நம்ம வந்து நிரூபிக்க முடியாது. இப்ப மற்ற விஷயங்கள்ல தர்க்க ரீதியா நிரூபிக்கிற மாதிரி இதை நிரூபிக்க முடியாது. ஆனா இதன் மூலம் லிங்க தேகத்தை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவச்சம் வந்து ஏற்படுகிறது. ஆஹ் அதோட அது மேலே செல்லக்கூடிய ஒரு கதியும் வந்து அதற்கு கிடைக்கிறது. இது இந்த பாதுகாப்பு கவச்சம் வந்து எப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி கர்ப்பத்துல ஒரு சிசு ஒரு பாதுகாப்பாக அந்த தாயினுடைய வயிற்றுல வந்து ஏற் இருக்கிறதோ அதே போன்ற ஒரு பாதுகாப்பு கவச்சம் வந்து அந்த பித்ருக்களுக்கு கிடைக்கிறது. அதோட இது வந்து நரகம், புவர்லோகம், பித்ருலோகம், ஸ்வர்க்கம் இதில் இருக்கக்கூடிய அனைத்து பித்ருக்களுக்கும் வந்து அந்த இந்த விதிகள்னால அந்த ஒரு பல பயன் தரக்கூடிய பரிணாமங்கள் ஏற்படுகின்றன. அதே போல ஸ்ரார்த்த விதிகளின் மூலமாக பித்ருக்களுக்கும் அவ்வப்பொழுது அந்த பாதுகாப்பு கவச்சம் எப்படி அந்த குழந்தைக்கு கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு வந்து அந்த முழு பாதுகாப்பு கவச்சத்தை அந்த தாய் தருகிறாளோ அதே போல அவ்வப்பொழுதும் அந்த பித்ருக்களுக்கு தேவையான பாதுகாப்பு கவச்சத்தை இந்த சிரார்த்த விதிகள் அவர்களுக்கு தருகின்றன. இப்போ அடுத்தது இன்னொரு முக்கியமான கேள்வி, சிரார்த்தத்துல வந்து அளிக்கக்கூடிய அந்த அன்னம், பிண்டம், எள், அப்புறம் தண்ணீர் இதையெல்லாம் வந்து இறைக்கிறோம். அது வந்து அந்த முன் மூதாதையர்களை எவ்வாறு எந்த ரூபத்துல யார் மூலமாக சென்று அடைகிறது அப்படின்னு ஒரு கேள்வி. இதுக்கு வந்து மத்ஸ்ய புராணத்துல அத்தியாயம் பதி பத்தொன்பது ஸ்லோகம் மூன்றிலிருந்து ஒன்பது, அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஸ்லோகம் எழுபத்தி நாலு எழுபத்தைந்து அதுல வந்து இது சம்பந்தமாக சிரார்த்தம் சம்பந்தமாக ஒரு கேள்வியை அது வந்து எழுப்புகிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிராமணர்களின் மூலமாக உண்டாக்கப்படும் இந்த ஹோம அக்னியில் அர்ப்பணிக்கப்படுமா அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அன்னம் இறந்தவர்களை, அதாவது மூதாதையர்களை எவ்வாறு சென்று அடைகிறது அப்படின்னு. அது எப்படி அடைகிறதுனா, நம்ம பார்த்தோம் பித்ருக்கு அந்த சிரார்த்தத்தினுடைய அதிஷ்டான தேவதைகள் யாரு அப்படின்னு பார்த்தோம். அவைகள் வந்து வசுக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள். இந்த தேவதைகள் மூலமாக நாம வந்து அந்த ஹோம அக்னியில அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அன்னமோ பிண்டமோ அந்த எள் தண்ணீரோ அவர்களுக்கு வந்து அந்த வசுக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள் மூலமாக அந்த மூதாதையர்களை சென்று அடைகிறது. இப்ப இன்னொரு கேள்வி எழுகிறது, அவர்கள் வந்து மறுபிறவி எடுத்திருந்தா அவர்கள் வந்து எதுவா வேணாலும் பிறந்திருக்கலாம் இல்லையா? பசுவாகவோ ஆடாகவோ மாடாகவோ இல்லைன்னா மரமாகவோ இல்லைன்னா ஒரு மனிதனாகவோ அந்த மாதிரி எந்த ஒரு ஜீவராசியாகவும் பிறந்திருக்கலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர்கள் வந்து அந்த பசுவாக பிறந்தால் புல்லாக போய் சேர்கிறது. அதுவே வந்து ஒரு அந்த மூதாதையனுடைய லிங்க தேகம் பிரேத யோனியிலேயே மாட்டிக்கொண்டு தவிக்கும் பொழுது அதற்கு வந்து வாயு ரூபமான ஒரு கந்தமாக அதை சென்று அடைகிறது. அதனால இப்போ ஒரு மனிதனாக பிறந்தால் அவனுக்கு தேவையான உணவாக சென்று அவனை அடைகிறது. இது போன்ற அந்த மூதாதையர்கள் எந்த பிறவி எடுத்து எடுத்துள்ளனரோ அதற்கு தகுந்தவாறு அவர்களுக்கு அந்த அன்னம் அந்த ரூபத்தில் இந்த வசுக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள் கொண்டு சேர்க்கின்றனர் அப்படின்றது தெரிகிறது. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கேள்வி, பலருக்கு சிரார்த்தத்தை தொடர்ந்து செய்ய வேண்டுமா? அதாவது சிரார்த்தம்னாலே வருடந்தோறும் அந்த ஒரு குறிப்பிட்ட திதியில நம்ம செய்ய வேண்டும் இல்லையா? ஒரு வருடம் செய்தால் போறோம், இல்லைன்னா ஐந்து வருடங்கள் செய்தால் போறாதா, அதற்கு பிறகு தொடர்ந்து செய்ய வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இது ஒரு நியாயமான கேள்வி. அதான் ஆனா அதற்குரிய விடை நம்ம தெரிந்து கொண்டோம்னா அதை ஏன் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது வந்து நமக்கு மிகவும் தெளிவாக புரியும். இப்ப இறந்தவனுடைய திதி என்று அந்த சிரார்த்தம் செய்வதனால என்ன ஆகிறது? அன்றைக்கு அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அன்னத்தினால அவருக்கு அந்த வருடம் முழுவதும் அவருக்கு அந்த திருப்தி ஏற்படுகிறது. அதனால அவர் வந்து சந்தோஷம் அடைந்து மறுபடியும் பித்ருலோகத்துக்கு செல்கிறார். ஆனா பிறகு மறுபடியும் அவருடைய அந்த தீராத பல ஆசைகள், தீர்க்கப்படாத ஆசைகள், அவருடைய வாசனாக்கள், அதனால வந்து மறுபடியும் அவருக்கு வந்து அந்த கஷ்டங்கள் தொடர்ந்து ஏற்படுகின்றன. அந்த இறந்த மனிதர் திதியை திதியன்று அவரின் வம்சத்தினரின் மூலம் அவர் வந்து ஒவ்வொரு வருடமும் அந்த அன்னத்தை எதிர்பார்க்கிறார். அதனாலதான் அவருக்கு வந்து மேற்கொண்டு செல்லக்கூடிய கதி கிடைக்கிறது. அதோடு அவருடைய ஆசைகளும் அதனால நிறைவேறுகிறது. தீராத ஆசைகள் ஓரளவு குறைவும் குறைகின்றன. சிரார்த்தம் செய்வதனால், அதனால சிரார்த்தம் செய்வதனால தொடர்ந்து செய்வதன் மூலமாகத்தான் இது வந்து இந்த ஒரு செயல்பாடு நடக்கிறது. இப்ப அதுவே முன்னோர்கிட்ட ஒரு தீவிர ஆசை இருக்கு அப்படின்னு வை வைத்துக் கொள்வோம். அப்ப சிரார்த்த விதியால் கிடைக்கக்கூடிய அந்த சக்தி அந்த ஆசையை பூர்த்தி செய்வதில் வீணாகிறது. அப்ப அவருக்கு வந்து மேலே செல்லக்கூடிய கதி வந்து கிடைக்காமல் போகிறது இல்லையா? அதனால அந்த கதியும் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த தொடர்ந்து சிரார்த்தம் செய்யும் பொழுது என்ன ஆகிறது? அவருடைய ஆசைகள் சிறிது சிறிதாக திருப்தி அடையப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமா அது குறைவும் ஆரம்பிக்கின்றன. அதற்கு பிறகு அந்த சிரார்த்தத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த சக்தி அவருக்கு வந்து மேலே செல்லக்கூடிய கதியை அவருக்கு வந்து கொடுக்கிறது. அதனால தொடர்ந்து வருடாவருடம் செய்வது வந்து மிகவும் அவசியமானது அப்படின்றது தெரிகிறது. அதே போல சாஸ்திரிய நியமங்களின்படி இந்த உலகத்தில் வாழும் வரை பித்ருக்களிடம் வந்து நம்ம நன்றி உணர்வு கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அந்த நன்றி உணர்ச்சிக்காகவாவது நம்ம வந்து வருடந்தோறும் அந்த வருடத்திற்கு ஒரு முறை தானே அதை வந்து நம்ம செய்கிறோம். அது வந்து நம்ம தொடர்ந்து செய்வது மிகவும் சிறந்தது.
இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் சொல்வார்கள். அதாவது சிராத்தம் செய்வதனால நூத்தி ஒரு குலங்களுக்கு வந்து கதி கிடைக்கிறது அப்படின்னு ஒரு வழக்கு உள்ளது. இது இதனுடைய அர்த்தம் என்ன? அந்த நூத்தி ஒரு குலங்கள்னா யார் அவர்கள், எப்படி அவர்களுக்கு வந்து கதி கிடைக்கிறது அப்படின்று வந்து உம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இறந்தவர் வந்து அவருக்கு பல கொடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு இருக்கலாம். அது பலரோட இந்த கொடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு இருக்கலாம். அந்த மாதிரி அதாவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல நபர்களுடன் இந்த கொடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு உள்ளது இல்லையா, அவர்களை தான் வந்து இந்த இடத்துல அந்த குலம் என்ற அந்த வார்த்தை குறிக்கிறது. மற்றபடி அந்த வம்சாவளியினரை வந்து அது குறிப்பதில்லை. அப்ப இந்த சிரார்த்த முதலிய கர்மாக்களை செய்யும் பொழுது என்ன ஆகுது, அந்த குறிப்பிட்ட லிங்க தேகத்தின் மீது ஒரு நல்ல பரிணாமம் ஏற்படுகிறது. அதோட அந்த கோஷத்தில் அந்த பற்றுதல்கள் போன்ற அந்த அதிர்வலைகள் குறைய ஆரம்பிக்கின்றன. அதனால அந்த லிங்க தேகத்திற்கும் அவரோடு தொடர்புடைய மற்றவர்களுக்கும் உடைய அந்த கொடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு குறைய ஆரம்பிக்கிறது. அது குறைய ஆரம்பிக்கிறதுன்னா என்ன ஆகுது, அந்த மற்ற அந்த நூத்தி ஒரு நபர்கள்னா அந்த கொடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு உள்ள மற்ற மற்றவர்களுக்கும் வந்து அதனால மறைமுகமாக அந்த பலன் கிடைக்கிறது அப்படின்றது தெரிகிறது. அதனால அந்த ஜீவனும் கொடுக்கல் வாங்கல் கணக்கில் கணக்கிலிருந்து விடுபடுகிறது. அதன் பலவா பலனாக சிறிதளவாவது அவர்களுக்கு வந்து கதி கிடைக்க ஆரம்பிக்கிறது. இந்த அர்த்தத்துல தான் வந்து நூத்தி ஒரு குலங்களுக்கு வந்து கதி கிடைக்கிறது அப்படின்னு வந்து அந்த சொல்லக்கூடிய வழக்கு உள்ளது. அதாவது இறந்தவருடன் கொடுக்கல் வாங்கல் தொடர்புடைய மற்ற ஜீவன்களும் இந்த சிரார்த்த கர்மாவின் மூலமாக பலன் அடைகின்றன, அவர்களுக்கும் சிறிதளவு கதி கிடைக்கிறது அப்படின்றதும் தெரிகிறது. அதனால நம்ம மூதாதையருக்கு மட்டும் நம்ம அந்த உதவியை செய்யல, அவரோடு அந்த கொடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்குடைய பல நபர்களுக்கும் வந்து அந்த ஒரு நன்மை பயன் வந்து போய் சேர்கிறது இந்த ஒரு விதி கர்மா செய்வதன் மூலமா அப்படின்றது. அதிலிருந்து அந்த சிரார்த்த கர்மா எவ்வளவு அவசியமானது, எவ்வளவு உன்னதமானது அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. இப்ப அடுத்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம திரும்ப பார்த்திருக்கோம். அதாவது சிரார்த்தம் என்பது செய்வ செய்வதற்குரிய அந்த முதல் உரிமை புத்திரனுக்கே உண்டு. அப்ப புத்திரனுடைய கடமை என்பது என்ன, அந்த புத்திரன் என்பவன் யார் அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது தங்களுடைய புத்திரர்களின் மூலமாக பிண்டோதகம் வந்து பெற்ற பின்னரே அந்த பித்ருக்கள் வந்து திருப்தி அடைகின்றனர், சந்தோஷம் அடைகின்றனர் அப்படின்றது கூறப்படுகிறது. யாரை புத்திரன் என்று கூறுவது அப்படின்றதையும் வந்து சாஸ்திரம் சொல்கிறது. அது என்ன சொல்கிறது அப்படின்னா, புன்னாம்னோ நரகாத்யஸ்மாத் திராயதே பித பிதரம் சுதஹ தஸ்மாத் புத்திர இதி புரோக்தஹ ஸ்வயமேவ ஸ்வயம்புவா. இது வந்து மனுஸ்மிருதி அத்தியாயம் ஒன்பதுல ஸ்லோகம் நூத்தி முப்பத்தி எட்டுல இந்த மாதிரி புத்திரனுடைய வர்ணனை வருகிறது. யார் புத்திரன் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, புத்திரன் யாரு வந்து புத்திரன் அப்படின்னா, யார் தன்னுடைய பித்ருக்களை பும் என்ற நரகத்திலிருந்து காப்பாற்றுகிறானோ அவனே புத்திரன் என்று அழைக்கப்படுகிறான். அதாவது யார் பித்ருக்களுக்கு வந்து சத்கதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கர்மாக்களை செய்கிறார்களோ, யார் வந்து அவர்களுடைய பல துன்பங்களிலிருந்து அந்த பித்ருக்களை விடுவிக்கின்றனரோ, யார் வந்து பித்ரு லோகத்திலிருந்து அவர்களுடைய அருட்பார்வை நம் மீது கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஸ்ரத்தை, ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதோ, அதற்காக அந்த புத்திரன் வந்து சிரார்த்தம் முதலிய விதிகளை வந்து செய்கிறான். அவனே வந்து புத்திரன் என அழைக்கப்படுகிறான். அது வந்து புத்திரனுடைய கடமை. அவன் வந்து இது வந்து ஒரு தான தர்மமா பண்ணலை, அவனுடைய கடமை. இது பண்ணலைன்னா அவனுக்கு வந்து அந்த பாவகர்மா ஏற்படுகிறது. அவனே புத்திரன் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து இப்போ நம்ம பல சமயங்கள்ல வந்து திருமணம், உபநயனம், இந்த கர்ப்பாதானம், பதினாறு சம்ஸ்காரங்கள், இது போன்ற அந்த பண்டிகைகள், உற்சவங்கள், இந்த நம்முடைய அந்த சம்ஸ்காரங்கள், இது போன்ற அந்த சுப நிகழ்ச்சிகள்ல கூட நம்ம வந்து ஒரு நாந்தி சிரார்த்தம் அப்படின்னு வந்து ஒன்று செய்வோம். அது நாந்தின்றது ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ஒரு மங்களகரமான, எந்த ஒரு மங்கள காரியத்திற்கும் முன்னால அது வந்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அதுவும் வந்து ஒரு வகை சிரார்த்தம் தான். அது ஏன் வந்து ஒரு மங்கள காரியத்தின் போது அந்த சிரார்த்தம் ஏன் செய்கிறோம், அதையும் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது வந்து மங்கள காரியம், அதாவது கர்ப்பதானம் போன்ற பதினாறு சம்ஸ்காரங்களுடைய ஆரம்பத்துல புண்ணியாக வாச்சனம், இது போன்ற அந்த காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்க வேண்டும், எந்த விக்னமும் இல்லாமல் அது வந்து தடையில்லாமல் அது வந்து நல்லபடியாக நடக்க வேண்டும். அதற்காக செய்யப்படக்கூடிய அந்த சிரார்த்தமே வந்து நாந்தி சிரார்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல வந்து யாருன்னா அந்த சத்திய வசு அப்படின்ற அந்த வசுவே வந்து விஸ்வே தேவராக, அதாவது அந்த அதிஷ்டான தேவதையாக இந்த சிரார்த்தத்திற்கு விளங்குகிறார். இதுல வந்து பித்ருத்ரய, மாத்ருத்ரய, மாதாமகத்ரய இந்த இவர்களுடைய உச்சாரணம் வந்து இந்த நாந்தி சிரார்த்தத்துல வந்து, அதாவது பித்ரு வம்சத்தினர் மூன்று தலைமுறை, மா தாயினுடைய வம்சத்துல மூன்று தலைமுறை, மாதாமக அவர்களுடைய வம்சத்துல மூன்று தலைமுறை, இவர்கள் அனைவரையும் வந்து அந்த ஒரு சிரார்த்தத்துல அவர்களுக்கு வந்து அந்த அர்க்கியம் தரப்படுகிறது. இப்ப இதற்கு வந்து இன்னும் இரண்டு பேர்கள் கூட உண்டு. நாந்தி சிரார்த்தத்தை வந்து கர்மாங்க சிரார்த்தம், விருத்தி சிரார்த்தம் அப்படின்னு வந்து சொல்வார்கள். இது வந்து குழந்தை பிறப்பு, உபநயனம், திருமணம் போன்ற இந்த சுப நிகழ்ச்சிகளில் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து ஆரம்பிப்பதற்கு முன்பு இந்த நாந்தி சிரார்த்தம் செய்யப்படுகிறது.
அதாவது இது செய்வதன் மூலமாக அந்த பித்ருக்களுக்கு முதல்ல அவர்களுக்கு வந்து அவிர்வாகம், அதாவது அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து அவர்கள் மூலமாக நமக்கு இத்தகைய ஒரு சந்ததி, இத்தகைய ஒரு நல்ல நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்கின்றன அப்படின்னு அவர்களை முதல்ல திருப்திப்படுத்தி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோட இந்த ஒரு நாந்தி சிரார்த்தம் செய்யப்படுகிறது. அதனால இந்த நிகழ்வுகளின் மூலமாக அந்த மூதாதையர்களுடைய லிங்க தேகங்களின் ஆசைகள் மிகுந்த அந்த பற்றுதல்கள் குறைகிறது. அதோட அந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் எந்த விதமான ஒரு விக்னமும் இல்லாமல் தங்கு தடையில்லாமல் நன்கு நடைபெறுகிறது. அடுத்து சிரார்த்த கர்மாக்களில் வந்து ஓம் உச்சாரணம் கூடாது அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆனா நம்ம வந்து இந்த பித்ருபக்ஷ காலத்துல நம்ம வந்து பார்வையாளர்களுக்கு சொன்னோம். அந்த சமயத்துல வந்து ஓம் ஓம் ஸ்ரீ குருதேவ தத்த ஓம் ஓம், அதாவது ஸ்ரீ குருதேவ தத்தக்கு முன்னாடி ரெண்டு ஓம், பின்னாடி ரெண்டு ஓம், அதை சேர்த்து அந்த பித்ருபக்ஷ காலத்துல நாம ஜபம் செய்தா நல்லது அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ ஒரு கேள்வி எழறது என்னன்னா, அப்படி என்றால் சிராத்த கர்மாக்களின் போதும் ஓம் சேர்த்து ஜபம் செய்வது சாஸ்திரப்படி சரிதானா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பலர் வந்து கேட்டிருக்கிறார்கள். இதுல வந்து ஒரு இதுலயும் ஒரு சூக்ஷ்மம் இருக்கு, அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன் வந்து இது வந்து சொல்லணும், ஆனா அந்த சிராத கர்மாத்துல ஓம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்கு. அது வந்து எதிர்மறையா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் அளிக்கிறது. ஆனா அதனுடைய உண்மையை நம்ம வந்து தாத்பரியத்தை தெரிந்து கொள்ளலாம். அதாவது எப்போ சிராத கர்மா வந்து ஒரு கர்ம காண்டத்தினுடைய ஒரு பகுதியாக நேரடியான கர்ம காண்டமாக செய்யப்படுகிறதோ அந்த சமயத்துல அந்த ஓம் என்ற உச்சாரணம் கூடாது. அதுவே உபாசனா காண்டம், அதாவது நாம ஜபம் என்பது உபாசனா காண்டத்தை சேர்ந்தது. உபாசனா காண்டம் என்பது என்னது? அதாவது சூக்ஷ்மமாக நம்முடைய மனதில் அந்த உச்சாரணத்தை, அந்த நாம ஜபத்தை செய்வது. அந்த உபாசனா காண்டத்தின் ஒரு பகுதியாக நம்ம வந்து அந்த ஓம் ஓம் ஸ்ரீ குருதேவதத்த ஓம் ஓம் அதை வந்து நம்ம மனதிற்குள் நம்ம அதை வந்து தாராளமாக ஜபிக்கலாம். ஆனா வாய் விட்டு, அதாவது வைக்கரி வாணியில வந்து வாய் விட்டு உறக்க அந்த ஓம் சேர்த்து ஜபிக்க கூடாது. இப்ப வாய் விட்டு சொல்லும் பொழுது ஸ்ரீ குருதேவ தத்த அப்படின்னு தான் சொல்லணும். ஓம் இல்லாம தான் நம்ம வந்து கர்ம காண்டப்படி சொல்லும் பொழுது ஸ்ரீ குருதேவ தத்தன் தான் சொல்லணும். உபாசனா காண்டப்படி நம்ம நாம ஜபம் மனதிற்குள் செய்யும் பொழுது நம்ம மனதிற்குள் அந்த ஓம் ஓம் ஸ்ரீ குருதேவ தத்த ஓம் ஓம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதனால இந்த அதோடு வந்து மொபைல்ல இல்ல வேறு எந்திரத்துலயும் அந்த ஓம் அப்படின்றத ஒலிக்க விடக்கூடாது. அதாவது வெளியில ஸ்தூலமா அதனுடைய அந்த சப்தத்தை வெளி வெளியில ஒலிக்க விடக்கூடாது, மனதிற்குள் சொல்வது சிறந்தது அப்படின்றது தான் அதனுடைய தாத்பரியம்.
அடுத்து இப்போ இன்னொரு கேள்வி, அதாவது தாய் தந்தை இருவருமே இறந்து விட்டார்கள் அப்படின்னு வைக்கும் பொழுது இருவருக்கும் சேர்ந்து ஒரே சிரார்த்தமாக செய்யலாமா? சில பேருக்கு வந்து எல்லாத்துலயும் ஒரு ஷார்ட்கட், அது இருந்த ஒரு குறுக்கோழி, அதை எல்லாம் ரெண்டுத்தையும் ஒன்னா முடிச்சிடலாமே அப்படின்ற ஒரு கேள்வி. ஆனா இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று என்னன்னா, எப்ப நம்ம சிரார்த்தம் செய்யறோம், ஒருத்தர் இறந்த திதி என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் அந்த சிரார்த்தத்தை செய்கிறோம். அப்ப தாய் இறந்த திதி வேறாக இருக்கலாம், தந்தை இறந்த திதி வேறாக இருக்கலாம். அதனால வருடத்துல எந்த திதி வருகிறதோ அன்றைக்கு தான் அவர்களுக்கு உரிய அந்த சிரார்த்தத்தை செய்ய வேண்டும். அதனால ஒரே நாள்ல வந்து செய்வது கூடாது சாஸ்திரப்படி அப்படின்றது தெரிகிறது. ஆனா அந்த ஒரே சமயத்துல செய்யக்கூடியது எப்ப அப்படின்னா வருடத்துல ஒரே ஒரு தரம் தான். அந்த பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாலய காலத்துல மட்டுமே தான் அந்த இருவருக்கும் சேர்ந்து அந்த அந்த பித்ருபக்ஷ காலத்தில் ஒரே சமயத்துல செய்யப்படுகிறது. அடுத்து தர்ம சத்சங்கத்தில் வந்து நம்ம முன்பே பார்த்தோம், அதாவது ஒருவர் இறந்த பின் ஒரு வடு வருடத்திற்குள் அந்த பித்ருபக்ஷம் வந்தது அப்படின்னா அப்ப அந்த சமயத்துல அவருக்கு சிரார்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அது ஏன், அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறந்த பின்பு ஒரு வருடத்திற்கு அவருக்கு வந்து அந்த பித்ருன்ற அந்த ஒரு ஸ்தானம் வந்து அந்த லிங்க தேகத்திற்கு கிடைப்பதில்லை. அவர் வந்து அது வரைக்கும் அந்த பிரேத யோனியாகவே இருக்கிறார். அந்த பித்ரு கணங்களோடு அவர் வந்து சேர்க்கப்படுவதில்லை. அதனாலதான் அந்த ஒரு பித்ருபக்ஷ காலத்துல, அதாவது இறந்த பின்பு ஒரு வருடம் ஆவதற்குள் அந்த பித்ருபக்ஷ காலம் வந்தா அதுல வந்து அவருக்கு வந்து அந்த சிரார்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து பித்ருஸ்தானம் இன்னும் அவருக்கு கிடைக்கல. அந்த ஒரு வருடம் முடிந்த பிறகுதான் அவர் வந்து அந்த பித்ருன்ற அந்த ஸ்தானம் அவருக்கு ஏற்படுகிறது. அதற்கு பிறகுதான் பித்ருபக்ஷ காலத்துல அவருக்கு வந்து செய்ய வேண்டும். இப்ப இன்னொரு கேள்வி, அதாவது பித்ருபக்ஷ காலத்துல பார்த்தோம்னா ஆஹ் அந்த அவிதவா நவ நவமி அப்படின்னு ஒரு நவமி வரும். அன்றைக்கு வந்து அந்த சுமங்கலியாக இருந்தவர்களுக்கு சிரார்த்தம் செய்யப்படுகிறது. இது வந்து அப்போ வந்து சுமங்கலிகளுக்கு தான் தானம் செய்ய வேண்டுமா, அது வந்து எதுவரை அந்த அவிதவா நவமி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து சிலர் கேட்டிருக்கிறார்கள். ஆமா, இதுல வந்து அந்த அவிதவா நவமியில சுவாசினி, அதாவது சுமங்கலி பெண்களுக்கு தான் தானம் அளிக்கப்படுகிறது. எதுவரை அதை வந்து செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்ப ஒரு சுமங்கலியா ஒரு பெண் இறந்து விட்டால், அப்படி இறந்து போய் போயிருக்கிறார், அவருக்காக அந்த அவிதவா நவமி செய்யப்படுகிறது. அது எதுவரை செய்ய வேண்டும் என்றால், அந்த சுமங்கலியினுடைய அந்த இறந்த சுமங்கலியினுடைய கணவர் உயிரோடு இருக்கும் வரை அந்த அவிதவா நவமி செய்யப்படுகிறது. அந்த கணவரும் இறந்த பின்பு பின்பு அந்த அவிதவா நவமி செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அடுத்து இன்றைக்கு அந்த தர்ம சத்சங்க முடிவில நம்ம பார்வையாளர்களுக்கு சிரார்த்தம் சம்பந்தமாக சொல்ல விரும் விரும்பும் சில முக்கியமான குறிப்புகளை மீண்டும் வந்து நினைவுறுத்த விரும்புகிறோம். அதாவது பித்ருக்கள் திருப்தி அடைவதற்காக மந்திர உச்சாரணத்துடன் மிகுந்த ஸ்ரத்தையோடு செய்யக்கூடிய விதியே வந்து சிரார்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இதுல வந்து சிரார்த்த கர்மா செய்பவர்களிடம் சகஜமாகவே அந்த நன்றி என்ற சம்ஸ்காரம் வந்து அவர்களுடைய மனதில் உறுதிப்படுகிறது. ஏன்னா மனதில் அந்த நன்றி உணர்வு இருந்தாதான் அந்த ஸ்ரத்தை ஏற்படும். ஸ்ரத்தையோடு செய்யும் பொழுதுதான் அது வந்து சிரார்த்தமாகிறது. அதனால அந்த நன்றி உணர்ச்சி நல்ல உறுதிப்படுகிறது. இது ஒரு நல்ல குணம், இது ஒரு நல்ல பலன் நமக்கு ஏற்படுகிறது. யார் உடலை விட்ட பின்பும் தன்னுடைய வம்சத்தினருடைய நலனுக்காக சிந்தனை செய்கிறார்களோ அத்தகைய பித்ருக்களுக்கு நாம வந்து நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம். இதை வெளிப்படுத்தும் முகமாக தான் அந்த பிண்டத்தை பிண்டம் போன்றவற்றை வந்து அர்ப்பணித்து அவர்களுக்கு வந்து அந்த சிரார்த்த விதிகளை செய்து நம்முடைய நன்றி உணர்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த பித்ருக்களிடம் நாம் நன்றி கலந்த ஸ்ரத்தையை வெளிப்படுத்துகிறோமோ அவர் அவர்கள் வந்து நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை நீக்கி நமக்கு வந்து ஆசீர்வாதத்தை நல்குகின்றனர். அதனால நம்முடைய முன்னேற்றம் வந்து ஏற்படுகிறது. இப்ப ஜீவனுடைய அடுத்த பிறவி வந்து எதை பொறுத்தது அப்படின்னா அவருடைய முந்தைய சம்ஸ்காரங்களை பொறுத்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால சிரார்த்தம் செய்வதன் மூலமாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த மூதாதையர்களுடைய அடுத்த பிறவி நல்லதாக அமைவதற்கும் இந்த சிரார்த்த கர்மாக்கள் அவர்களுக்கு உதவுகின்றன. சிரார்த்த கர்மா மூலமாக தெய்வங்கள் மற்றும் பித்ருக்கள் இருவருமே திருப்தி அடைகின்றனர். அதனால இருவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு வந்து கிடைக்கிறது. அதாவது வசு, ருத்ர, ஆதித்யர் போன்ற தேவதைகளை திருப்திப்படுத்துகிறோம். அவர்கள் மூலமாக அவர்களை பிரதிநிதிகளாக கொண்டு நம்முடைய மூதாதையர்களையும் நாம வந்து திருப்தி செய்கிறோம். அதனால சிரார்த்த கர்மதா செய்வதன் மூலமாக உங்களுடைய மனங்களிலும் அந்த திருப்தி திருப்தியை பூரணத்துவத்தை பூரணமாக அனுபவிக்க முடியும். இப்ப இறுதியாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நம்முடைய சரித்திரத்துல அதை வந்து நம்ம தெரிந்து கொண்டு இன்றைய இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்யலாம். நமக்கு எல்லாம் தெரியும், அந்த கொடுங்கோலனான அவுரங்கசீப் தன்னுடைய தந்தையான ஷாஜஹானை சிறைப்படுத்தி இருந்தான். அப்ப அந்த சிறைப்படுத்தி இருந்த காலத்துல அவன் வந்து அந்த ஷாஜஹானுக்கு ஒரு உடைந்த பாண்டத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் மட்டும்தான் வந்து கொடுத்து அனுப்புவானா, அதற்கு மேல தண்ணீர் கிடையாது. அதுவும் வந்து ஒரு உடைந்து போன ஒரு பாண்டத்துல அதுதான் வந்து அந்த ஷாஜஹானுக்கு கொடுத்து அனுப்புவான். அப்ப அந்த சமயத்துல ஷாஜஹான் வந்து அவுரங்கசீபுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் அப்படின்னா, இந்துக்கள் வந்து எவ்வளவு பாக்கியவான்கள், அவர்கள் வந்து தன்னுடைய இறந்த தாய் தந்தையருக்கு கூட அவர்களை திரு அவர்களையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக பூரி பாயசத்துடன் அவர்கள் வந்து படையல் வைக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு பாக்கியவான்கள்.
நீ வந்து உன்னுடைய தந்தைக்கு ஒரு தண்ணியை கூட ஒரு தாராளமா ஒரு உடையாத ஒரு மண் பாண்டத்துல வந்து தருவதற்கு உன்னால முடியவில்லை. அப்ப அந்த உன்னை காட்டிலும் அந்த ஹிந்துக்கள், அதாவது இறந்து போன தாய் தந்தையரை கூட திருப்திப்படுத்தக்கூடிய அந்த ஹிந்துக்கள் எவ்வளவு சிறந்தவர்கள், மேன்மையானவர்கள் அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதப்பட்டிருந்தது. அதாவது இதிலிருந்து நம்முடைய பாரதிய கலாச்சாரம் எவ்வளவு உன்னதமானது. அதாவது தன்னுடைய இச்சை, தன்னுடைய சுகம், அது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தினர், தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், அவர்களுடைய சுக செல்வம் அது மட்டுமல்ல, அதையும் தாண்டி அந்த நம்முடைய சமூகம், தேசம், அதனுடைய நலன், அதை வந்து பார்ப்பதோடு நின்று விடுவதில்லை. இந்த உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளினுடைய நலனை கருத்தில் கொண்டு நம்முடைய சனாதன ஹிந்து தர்மம், கலாச்சாரம் நமக்கு வந்து எவ்வளவு விஷயங்களை கற்றுத்தருகிறது. அதுதான் வந்து மிகவும் உலகத்திலேயே மிகவும் ஒரு உன்னதமான தர்மம் எதுன்னா, அதனாலதான் நம்ம வந்து சனாதன வைதிக ஆரிய இந்த ஹிந்து தர்மத்தை வந்து நம்ம மேன்மையாக நம்ம வந்து சொல்லப்படுகிறது. அதாவது சர்வேஜனா சுகினோ பவந்து, வசுதைவ குடும்பகம் இப்படின்னு பல விஷயங்கள். அதோட எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுவதே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு நம்முடைய மகான்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு அனைத்து உலகையும் ஒரே குடும்பமாக அவர்களுடைய அனைவருடைய நலனையும் கருதி ஒரு ஈ எறும்பிலிருந்து அனைத்திற்கும் அந்த ஒரு அக்கறையோட பார்க்கக்கூடிய ஒரு உன்னத கலாச்சாரத்தை நமக்கு வந்து கற்றுத் தருகிறது நம்முடைய சனாதன ஹிந்து தர்மம். இவ்வளவு ஒரு மேன்மையான தர்மத்துல நம்ம பிறந்த நம் நாம வந்து அந்த ஒரு நன்றி உணர்ச்சியோட அது கூறியபடி அந்த தர்ம சாஸ்திர விதிமுறைகளைப்படி இந்த விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிப்பதற்கு அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நமக்கு அதற்குரிய சக்தியையும் புத்தியையும் நமக்கு தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய இந்த தர்ம சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.